Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, துர்கா நவீன் காணும்னு சொல்லிட்டு வீட்டில் டென்ஷனாக அங்கே இங்கே நடந்துகிட்ருப்பாங்க. அப்போ பாட்டி பால் கொண்டு வந்து கொடுத்துட்டு என்னாச்சுமா ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு கேட்பாங்க. அம்மாவை பார்க்க போன நவீன் இன்னும் வரவே இல்லை பாட்டி அப்படின்வாங்க. சரி ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வரும். அதை பாட்டிக்கிட்ட சொல்லிவிட்டு சரி நான் போயிட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸ் வரையும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போவாங்க. நேராக பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போவாங்க. அங்கே லாக் ஆகிருக்கும், வெளியே பியூன் இருப்பாங்க. அம்மா அங்கே கிளம்பிட்டாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்க சாயங்காலமே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்வாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் நவீன் வந்தாரா அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அதுக்கு பியூன் வந்துட்டு ஆமாம் உங்கள் ஹஸ்பண்ட் வந்தாங்க, அம்மா ரொம்பவே கோவப்பட்டு துப்பாக்கியால் சுட்டுடுவேன்லாம் சொன்னாங்கம்மா அப்படின்வாங்க. அதை கேட்ட துர்கா வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு அம்மா அம்மான்னு கத்துவாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே துர்கா தான் கூப்பிடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. என்னடி எதுக்காக இங்கே வந்து அம்மா அம்மா கத்திட்டு இருக்க அப்படின்வாங்க. என்னோட புருஷன் நவீன் எங்கே அப்படின்னு வந்து துர்கா கேட்பாங்க. அதுக்கு ஈஸ்வரி வந்துட்டு உன்னோட புருஷன் எங்கன்னு இங்கே வந்து கேட்குறியே அப்படின்னு வந்து கேட்கும்போது அவர் உங்களை தானே பார்க்கறதுக்காக வந்தாங்க, நீங்கள் கூட துப்பாக்கியால் சுட்டுடுவீங்கன்னு சொல்லி மிரட்டினீங்களாமே, என்னோட புருஷனை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரியும் அவன் வந்தான், அவனை நான் போக சொன்னேன், அவன் கிளம்பி போயிட்டான், அவ்வளோதான் எனக்கு தெரியும், அவனை பற்றி வேறு எதுவும் எனக்கு தெரியாது, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட துர்கா வந்துட்டு இங்கே பாருங்கள், நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே என்னோடய புருஷன் வரணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷனாக உள்ளே போய் உட்காந்துப்பாங்க. நீ தனியாக போக வேண்டாமா, உன் கூட வந்து ராஜா போயிட்டு வா அப்படின்னு ராஜராஜன் சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரி வந்துட்டு அவள் தனியாக தானே வந்தா, அவளுக்கு எதுக்கு கூட ஆள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சந்திராவும் வந்து ஆமாம் இவ எவ்வளோ திமிரா வந்து அக்கா கிட்ட பேசிகிட்டு இருக்கா, கையை பிடிச்சாலக்கா அவளை அப்போ நீயே பலார்னு அரைஞ்சிருக்கணும் அப்படின்வாங்க. உடனே மயில் வந்துட்டு ஆரம்பிச்சிட்டிங்களா உங்களோட வேலையை அப்படின்வாங்க. அதானே பார்த்தேன், யாருமே இன்னும் பேசலேன்னு பார்த்தனே அப்படின்னு வந்து கோவமாக பேசிகிட்டு இருப்பாங்க. இவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி வந்து பேசுகிறா அப்படி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது ராஜராஜன் வந்துட்டு சந்திரா போதும், தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காது, இன்னும் எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை இழுத்துட்டு இருக்கிற, நீ எதுவுமே பேசாமல் அமைதியாயிரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு சந்திராவும் உள்ளே போயிடுவாங்க. கார்த்திக் வந்து துர்கா கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. துர்காவும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. யாரோ வீட்டுக்கு ஒருத்தர் வந்து அம்மா தான் கூப்பிட்டாங்க சொல்லி கூப்பிட்டு போனாங்க, இப்போ வரைக்கும் நவீன் வீட்டுக்கே வரல, நம்பர் கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் வருது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் இங்கே பாரு, நான் நவீன் எங்கே இருந்தாலும் தேடி கூப்பிட்டு வரேன், நீ தைரியமாக போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. துர்கா வந்துட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது மாமா, அதனால நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்பி போயிட்டுருப்பாங்க. இங்கே ரவுடிங்க ரெண்டு பேரும் நவீனை பாக்ஸ்குள்ளே வச்சுட்ருப்பாங்க. கரெக்டாக அதே வழியாக தான் துர்கா வருவாங்க. ஒரு கல் ஸ்லிப் ஆகிட்டு அப்படியே அந்த இடத்துலயே உட்காந்துருவாங்க. இதை ரவுடிங்க பார்த்து ஒளிஞ்சிட்டு என்ன இவ இன்னும் போகவே இல்லையேன்னு டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. துர்கா பார்த்தீங்கன்னா அந்த கல்லை எடுத்து கரெக்டாக தூக்கி விசிறி அடிப்பாங்க. நவீன் இருக்க பாக்ஸ்குள்ளே தான் போய் விழும். அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ரவுடிங்க ரெண்டு பேருமே அந்த பாக்ஸை கொண்டு போயிட்டு மூடும்போது அந்த ரவுடியோட ஒரு ஃபோன் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்குள்ளேயே விழுந்துடும். அதை தெரியாமலே லாக் பண்ணிவிட்டு அந்த பாக்ஸை அங்கேருந்து நகர்த்தி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்கே மயில் வந்து கார்த்திக்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, சகோ இது எல்லாமே அந்த சந்திரா சிவனாண்டியோட வேலையாக இருக்கும்னு தோணுது அப்படின்வாங்க. எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுது, இதில் அத்தை எதுவும் இன்வால்வ் ஆகலை, ஆனால் இவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும், நவீனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் சீக்கிரமாக கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு ரெண்டு பேருமே கார் எடுத்து கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. கரெக்டாக இந்த பாக்ஸையும் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்க தூக்கிட்டு போயிட்டுருக்கு. அதே வழியில தான் கார்த்திக் மயில் கார் எடுத்துகிட்டு வருவாங்க. வ கார் அந்த இடத்துல நிறுத்துவாங்க. ரவுடிங்க வந்துட்டு கார் வருதுன்னு ஒளிஞ்சுப்பாங்க அந்த பாக்ஸ் பின்னாடி. மயில் பார்த்தீங்கன்னா அங்கே ரெஸ்ட் ரூம்காக போயிருப்பாங்க. அதை ரவுடிங்க பார்த்துட்டு ஐயோ இவன் என்ன இங்கே வந்துட்டு பண்ணிகிட்ருக்கானே இந்த வேலையை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே மயிலும் அந்த பாக்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு என்ன இந்த நேரத்தில் இங்கே ஒரு பாக்ஸ் இருக்கேன்னு அதை பார்க்கறதுக்காக போவாங்க. ரவுடிங்க பார்த்தீங்கன்னா அப்படியே பேய் சவுண்டு அந்த நரி சவுண்டெல்லாம் கொடுக்குவோ அவர் பயந்து காருக்குள்ளே ஏறிப்பாங்க. கரெக்டாக ரேவதியும் கார்த்திக்கு கால் பண்ணிட்டு என்ன நவீனை கண்டுபிடிச்சாச்சா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை தேடிட்டுருக்கோன்னு கார்த்திக் சொல்லும்போது நான் உனக்கு கால் பண்ணும்போது நல்ல விஷயமா சொல்லுவேன்னு நினச்சி இன்னும் தேடிட்டுருக்கோன்னு சொல்றியா அப்படின்வாங்க. கூடிய சீக்கிரமே தேடி கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஃபோனை வச்சுட்டு கார் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ரவுடிங்க பார்த்தீங்கன்னா பாக்ஸ் அங்கேருந்து வேறு இடத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. ஐயோ நம்மக்கிட்ட க மண்வெட்டியும் கடப்பாரையும் இல்லையே பள்ளம் தோன்றதுக்கு அப்படின்வாங்க. அப்போ ஒரு ரவுடி நீ இங்கேயே ஏறு, இந்த பாக்ஸ் பார்த்துக்கோ, நான் போயிட்டு அதை தேடி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் விசாரிப்பாங்க, இதெல்லாம் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு. அவரும் ஒரு இடம் சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அவர்கிட்ட வந்து கடப்பாரையும் மண்வெட்டியும் கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆறு மணிக்கு மேலே தர முடியாதுன்னு அவர் சொல்லுவாங்க. அதை கேட்டால் அந்த ரவுடி பணத்தை கொடுத்துட்டு இப்போ தருவீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. தரேன்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா அந்த கடப்பாரையும் மண்வெட்டியும் கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து ரவுடி பள்ளத்தை தோண்டி அதுக்கப்புறம் நவீன இருக்க பாக்ஸ் எடுத்து அந்த பள்ளத்துக்குள்ளே வச்சு அதை க்ளோஸும் பண்ணிவிடுவாங்க. இங்கே துர்கா ரொம்ப டென்ஷனாக இன்னும் நவீன் வரலேன்னு வீட்டில் அங்கே இங்கே நடந்துட்டு இருப்பாங்க. கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே நவீனை எல்லா இடத்துலையுமே தேடி பார்ப்பாங்க. எங்கேயுமே கிடைக்காதனால வீட்டுக்கு வந்துடுவாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகிடும். துர்கா செம்ம டென்ஷனாக பஞ்சாயத்தை கூட்டிடுவாங்க. அதனால் ஈஸ்வரி வீட்டில் இருக்க எல்லாருமே பஞ்சாயத்துக்கு வந்துடுவாங்க. என்னம்மா ஆச்சு, என்ன விஷயம் அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் கேட்கும்போது துர்காவும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதை கேட்ட தலைவர் வந்து அதுக்கு ஆதாரம் இருக்கா அவங்கக்கிட்ட அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு துர்கா பார்த்திங்கன்னா நவீனோட செப்பல் ஃபோன் எல்லாத்தையுமே எடுத்து காட்டுவாங்க. கூடவே ஈஸ்வரியோட வளையலையும் எடுத்து காட்டுவாங்க. இதை பாருங்கள், இப்போ இவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு அவன் வந்தான், நான் கோவப்பட்டு நான் உன்னை சுட்டுடுவேன்னு சும்மா தான் சொன்னேனே தவிர நான் வேறு எதுவுமே பண்ணவே இல்லை, அவன் அங்கேருந்து அப்போவே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து சந்திரா பற்றினா மனசுக்குள்ளேயே சந்தோஷப்படுவாங்க. இதுக்கப்புறம் அக்கா காரியால் தப்பிக்கவே முடியாது, செம்மையாக மாட்டினா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இதனால கார்த்திகும் பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசாமல் அமைதியாக பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படியோ ஒரு நவீனை காப்பாற்றி ஏதோ ஒரு இடத்துல சேஃபாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வருவாங்க. அதை பார்த்து சந்திரா கண்டிப்பாக ஷாக்காக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.